சிந்து சமவெளி நாகரிகத்தினுடைய நகர அமைப்பு பத்தி நம்ம பார்க்க போறோம். நகர அமைப்பு அப்படின்னு சொல்லும்போது நம்ம இத ரெண்டா பிரிச்சுக்கணும். ஒண்ணு வந்து கிழக்கு, சரியா? இன்னொன்னு வந்து மேற்கு நகர அமைப்புன்னு சொல்லிட்டு இப்படி பிரிச்சுக்கணும். ஏன்னா மேற்கு பகுதி எப்பயுமே வந்து மேடான பகுதி. அதனால பாத்தீங்கன்னா இங்கதான் வந்து அந்த கோட்டைகள், அதாவது இதை எப்படி சொல்லலாம் அப்படின்னா கட்டிடங்கள்னு நம்ம சொல்லலாம், சரியா? கட்டிடங்கள் கட்டிடங்கள் கட்டுறதா இருக்கட்டும், அந்த பெரும் குளம் இருக்கு இல்லையா, இந்த பெரும் குளம் இருக்கிறதோ, அடுத்தது தானிய களஞ்சியம் இருக்கிறதோ, இது எல்லாமே மேற்கு பகுதி மேடான பகுதிகளை தான் இருக்கும். அதே போல இங்க யாரெல்லாம் இருப்பாங்க அப்படின்னா நகர நிர்வாகிகள் நம்ம சொல்றோம் இல்லையா, அவங்க தான் வந்து இங்க இருப்பாங்க. அப்ப கிழக்கு பகுதியில யார் இருப்பாங்க அப்படின்னு கேட்டாக்க மக்கள். இந்த மக்கள் வந்து கிழக்கு பகுதியில இருப்பாங்க. சரி, இப்ப இந்த நகர அமைப்புன்னு சொல்லும் பொழுது நமக்கு ஒரு சின்ன பிளாஷ்பேக், அதாவது கிமுல எடுத்துக்கோங்க, ஏழாயிரம் கிமு ஏழாயிரத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா மெகர்கர்னு ஒரு பிளேஸ் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. இது வந்து எங்க இருக்குன்னாக்க பாகிஸ்தான்ல, குறிப்பா அங்க வந்து போலன் பள்ளத்தாக்குன்னு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த போலன் பள்ளத்தாக்கு அங்கதான் வந்து இந்த மெகர்கருங்கிற பிளேஸ் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த மெகர்கருங்கிறதும் ஒரு நகர நாகரிகம் தான், அதையும் தெரிஞ்சுக்கிறீங்க, சரியா? அந்த மாதிரிதான் இந்த சிந்து சமவெளி நாகரிகமும் வந்து ஒரு நகர நாகரிகம். என்ன சொல்றாங்க அப்படின்னா இது வந்து புதிய கற்கால மனிதர்கள் இருக்காங்க இல்லையா, அந்த மனிதர்கள், அதாவது வந்து அதை எப்படி சொல்லலாம் வேற விதமா அப்படின்னா தொடக்க கால தொடக்க கால மனிதர்கள் வாழ்ந்ததற்காக சான்றுகளாக அது சொல்லப்படும் அந்த மெகர்கர் என்பது. அந்த மாதிரி இங்க நகர நாகரிகம் இருந்தது அப்படிங்கிற விஷயத்த நம்பலாமா வேணாமா அப்படின்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கும் இல்லையா? ஏன்னா இவர்களுக்கு பிறகுதான் ஆரியர்கள் உள்ள வராங்க. அப்போ ஆரியர்களுடைய நாகரிகமே கிராம நாகரிகம் தான் சொல்லி நம்ம சொல்றோம். அப்ப கிராம நாகரிகம்னு அவங்களே சொல்லும் பொழுது அதற்கு முன்னாடி எப்படி உங்களுக்கு நகர நாகரிகம் இருந்திருக்குன்ற ஒரு டவுட் எல்லாருக்குமே வரும்ல. அதை பார்க்கும்போது இருக்குது இந்த இடத்துல நகர நாகரிகம் இருந்தது. பிறகு என்ன ஆச்சு அப்படின்னா அந்த சிந்து நதி இருக்கு இல்லையா, அந்த நதியினுடைய மிக முக்கியமா அந்த வழிப்போக்குகள் மாற ஆரம்பிக்கும் பொழுது இந்த நகரமும் என்னவாயிடுதுன்னா அழிஞ்சு போயிடுது. அதுதான் இந்த இடத்துல குறிப்பிட்டு சொல்லப்படுது. இப்ப உதாரணம் சொல்லணும்னா அந்த சிந்து நதி ஓடுதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த சிந்து நதியில இருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரத்துலதான் அந்த மொஹஞ்ச தாரோன்னு சொல்லிட்டு ஒரு நகரம் இருக்குது. இதுல வந்து ராவி நதியில இருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் தூரத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா ஹரப்பான்னு சொல்லிட்டு ஒரு நகரம் இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது இது எல்லாமே அந்த நதிகளினுடைய வழி மாற்றப்படும் பொழுது இந்த நகரங்கள் என்ன பண்றதுங்க அப்படின்னு கேட்டாக்கா அழிஞ்சு போயிடுது. மறுபடி வந்து மக்கள் என்ன பண்றாங்க, அந்த நகரத்தை புதுப்பிக்கவும் செய்யறாங்க. புரிஞ்சிச்சா? புதுப்பிக்கவும் செய்யறாங்க. இந்த மாதிரி தான் வந்து அந்த நகரம் அழியும், திரும்ப புதுப்பிக்கணும், அழியும், புதுப்பிக்கணும். இந்த மாதிரி இருந்த ஒரு சுச்சுவேஷன்ல தான் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த நகரங்கள் வந்து சுத்தமா வீழ்ச்சி அடைந்தே போச்சுன்னு நம்ம சொல்லலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அது இடிஞ்சு போய் கடைசியில என்னவாகுது, ஒரு இடிபாடுகளாக தான் நமக்கு காட்சி அளிக்குது. அதுக்கப்புறம் தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் போயிட்டு என்ன பண்றாங்க, அதை கண்டுபிடிக்கிறாங்க. எப்பயுமே சரி, தொடர்ந்து ஒரு நாகரிகம் வந்ததாக வரலாற்றுல சரித்திரமே கிடையாது. பிற்காலத்துல கொஞ்ச நாள் ஆச்சு அப்படின்னா அது மறுபடியும் அழிஞ்சு போய் அந்த இடத்துல பிறகு புதுசா ஒரு இனம் வந்து தோன்றும், புதுசா ஒரு ஆட்சி ஒண்ணு நடக்கும். அந்த மாதிரிதான் நடக்கும். அந்த மாதிரிதான் இங்க நகரங்களும் தோன்றி கடைசியா நகரங்கள் வீழ்ச்சி அடைந்து இருந்ததுக்கான அடையாளம் இல்லாத அளவுக்கும் போகுது. இப்படிதான் வந்து நகரம் தோன்றி வீழ்ச்சி அடைகிறது. சரியா? அடுத்தது இந்த இடத்துல தெருக்கள் எப்படி இருந்தது, ஒரு பர்டிகுலரா பர்டிகுலரா என்னென்னன்றத நம்ம இப்ப பார்க்க போகிறோம். இப்போ இங்க தெருக்களும் வீடுகளும் எப்படி வந்து அழகா அமைச்சிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இப்ப சிந்து சமவெளி நாகரிக மக்கள் எடுத்துக்கிட்டாங்கன்னா அழகான தெருக்களை வந்து அமைச்சிருக்காங்க. அதாவது தெருக்கள் வந்து இப்படிதான் அமைக்கப்படுது. அதாவது கிழக்கு இதுனா இது மேற்கு, அதே போல இது தெற்கு அப்படின்னா இது வடக்கு. இந்த மாதிரி தான் என்ன சார் பண்றாங்க, இவங்க அழகான தெருக்களை வந்து அமைக்கிறாங்க. அப்படி அமைக்கும் பொழுது ஒரு இந்த தெருவுக்கும் இருக்கு இல்லையா, இதுக்கும் இதுக்குமான கேப் மட்டும் எடுத்துட்டீங்கன்னா முப்பத்தி மூணு அடி போடுறாங்க. அப்ப பார்க்கும்போது ஒரு மூன்று வண்டிகள் என்ன பண்ணும் தெரியுமா, அதுல ஈஸியா போற அளவுக்கு அந்த தெருவுடைய அகலமாக இருக்கு. சில தெருக்கள் சில தெருக்கள் என்ன பண்றாங்க, இது வந்து பெரிய தெருன்னு வச்சுக்கோங்களேன். சில சிறிய தெருக்கள் இருக்கு, அது எவ்வளவு இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒண்ணு ஒன்பது அடி முதல் பனிரெண்டு அடி வரை தெருக்களும் இருக்குது. அப்ப இத வந்து சிறிய தெருக்கள்னு நம்ம அதை சொல்றோம். இது முப்பத்தி மூன்று அடி அகலமா இருந்தா அதை வந்து நம்ம பெரிய தெருக்கள்னு நம்ம அதை சொல்றோம். சரியா? தெருக்கள் அதாவது வந்து சாலைகள், பெரிய சாலைகள்னு பர்டிகுலரா அதை நம்ம சொல்லணும். சரியா? இந்த சாலைகள் அழகா போயிட்டு திரும்பக்கூடிய முனைகளும் அந்த இடத்துல இருக்கும். இப்ப சாலைகள் பத்தி பார்த்துட்டோம். இப்போ ஒரு ஒரு சாலைகளுக்குள்ள நீங்க இழுத்துலாம் வீடு கட்டக்கூடாது, அப்ப வீடுகள் வந்து நேர்த்தியா தான் கட்டணும் அப்படிங்கிற கண்டிஷன்ஸும் அப்ப இருந்திருக்கு. அப்படி பார்க்கும்போது வீடுகள் கட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த வீடுகள் எப்படிப்பட்டதாக அந்த வீடுகள் இருந்துச்சு அப்படின்னா ஒரு மாடி வீடு கூட அப்ப இருந்ததுங்க. ஒரு மாடி அல்லது ரெண்டு மாடி இருக்கக்கூடிய அளவுக்கு வீடுகள் கூட இருக்கு. அந்த வீடு கட்டுறாங்க அப்படின்னா சமதளமாக கூரைகள் வந்து எப்படி இருக்குது, சமதளமா. இப்பவும் மெத்தெல்லாம் அப்படிதானே போடுறோம், சமதளமாக. அந்த மாதிரி சமதளமாக வீடுகள் வந்து கட்டப்பட்டிருந்தது அந்த காலத்திலேயே. அப்போ வீடுகளும் நேர்த்தியாக கட்டப்பட்டிருக்கு, தெருக்களும் நேர்த்தியாக இருக்குது. அப்ப வீட்டுக்குள்ள பாக்குறீங்க அப்படின்னாக்க பல அறைகள், அதாவது பல அறைகள் இருக்கு. அதே சமயம் ஒரு முற்றம், முற்றம் சரியா, ஒரு பால்கனி மாதிரி அப்படி போட்டு கட்டுற வசதிகள் வந்து அப்பவே அவங்க பண்ணியிருக்காங்க. அப்ப இந்த வீடுகள் கட்டுறாங்க அப்படின்னா எதை வச்சு கட்டிருப்பாங்கன்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? சரி, அதுக்கு வருவோம். இப்ப வீட்டை சுத்தி என்ன அப்படிங்கிற அந்த நிகழ்வையும் நான் சொல்றேன் பாருங்க. இப்ப வீடுகள் கட்டிருக்காங்கன்னா கண்டிப்பா அவன் வந்து ஒரு கிணறு வந்து என்ன பண்ணிருப்பாங்க, வெட்டணும். அதே போல குளியல் அறை இருக்கு இல்லையா, குளிய அறை, அந்த குளியல் அறையும் ஒண்ணு வச்சிருப்பாங்க. அதே போல திடக்குழி அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது திடக்கழிவு குழின்னு அதை எடுத்துக்கோங்களேன், திடக்கழிவு குழி அதுவும் இருக்கும். அப்ப இதுல இருந்து வெளியேறக்கூடிய அந்த கழிவுகள் பாத்தீங்கன்னா போயிட்டு இந்த தெரு இருக்கு இல்லையா, தெருவுல வந்து அந்த கால்வாய் போட்டிருப்பான். எப்படி சாக்கடை கால்வாய், அந்த கால்வாய் குழாயில போயிட்டு இந்த கழிவுகள் வந்து ஜாயிண்ட் ஆகும். இந்த கால்வாய் பாத்தீங்கன்னா சரிவாக தான் இருக்கும். ஏன்னா சரிவாக இருந்தாதான் என்ன என்ன பண்ணும், ஒவ்வொரு வீட்டுக்கும் பார்க்கும்போது இந்த வீட்டுல இவ்வளவு சரிவு இருக்குன்னா அடுத்த வீட்டுக்கு போகும்போது இவ்வளவு சரிவு, இவ்வளவு சரிவு, இவ்வளவு சரிவுன்னு சொல்லி அந்த சரிவாக அந்த கால்வாயை வந்து அமைச்சிருப்பாங்க. அதுவும் பாத்தீங்கன்னா அந்த கால்வாய்களும் பாத்தீங்கன்னா செங்கல், என்ன சொல்லணும், செங்கல், அதை வைத்துதான் அந்த கால்வாய்களும் அமைக்கப்படுது. அப்ப வீடுகள் கட்டுவதற்கும் என்ன பயன்படுத்தினாங்க அப்படின்னு கேட்டாக்க செங்கல் தான் பயன்படுத்தப்பட்டது. அப்ப செங்கல்னு சொல்லும் போது எப்படிப்பட்ட செங்கல்லுங்க அப்படின்னு கேட்கும்போது சுட்ட செங்கற்களும் பயன்படுத்திருக்காங்க. சில இடங்கள்ல சுடாத செங்கலும் பயன்படுத்திருக்காங்க. ஆனா இங்க சுட்ட செங்கற்கள் தான் மேக்சிமம் பயன்படுத்தி கட்டுவாங்க. அந்த சுட்ட செங்கற்கள் எப்படி இந்த செங்கல்ல சுட வைக்கிறாங்கன்னா, சூரிய ஒளி இருக்கு இல்லையா, அதுல கூட அந்த சுட்ட செங்கல்ல வைக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த சுட்ட செங்கலினுடைய பயன் என்ன அப்படின்னு கேட்கும் பொழுது, ஒண்ணு திடமாக இருக்குங்கிறது நமக்கு தெரிஞ்ச விஷயம். அதே போல இந்த சுட்ட செங்கல் வந்து நெருப்பு பட்டுச்சு வச்சுக்கோங்களேன், அதனால எந்த பாதிப்புமே அது அடையாதுன்னு நல்லா தெரியும். அதே போல சுட்ட செங்கல்லா இருந்தா அது வந்து நீர் பட்டாலும் அது ஒன்றுமே ஆகாது. அதுவும் நீங்க தெரிஞ்சுக்கணும், சரியா? அதனாலதான் அந்த சுட்ட செங்கற்களை வந்து அவங்க பயன்படுத்தி அந்த வீட்டை வந்து கட்டியிருக்கிறாங்க. அந்த கால்வாய்கள் கூட அப்படிதான் அவங்க அமைச்சிருக்காங்க. இந்த அளவுக்கு அழகான ஒரு நேர்த்தியான தெரு அமைப்பு, வீடு அமைப்பு இருந்திருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பா இங்க வந்து ஒரு மைய நிர்வாகம், மைய நிர்வாகம் கண்டிப்பா இருந்திருக்கணும். ஆனா இதுவே ஒரு எக்ஸாம்பிள் உங்களுக்கு என்ன அப்படின்னாக்க, கோட்டைகள் இருந்ததுக்கான அடையாளம் இருக்கா?
அதே போல அதாவது கோட்டைகள் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அதாவது அரண்மனைகள். நான் கேட்கறது என்ன, அரண்மனைகள் இருந்ததற்கான சான்று இருக்கா? அரண்மனைனா எதுக்கு? அங்க கண்டிப்பா மன்னன் இருந்திருப்பாரு. அதே போல கோவில்கள் இருந்ததற்கான சான்றுகள் இருக்கா அப்படின்னு கேட்கும்போது, கோவில்கள் இருந்தா என்ன பண்ணணும், அங்க தெய்வ வழிபாடு இருந்திருக்கும். அப்ப இந்த ரெண்டுமே அந்த நகரத்துல கிடையாது. அரண்மனைகளும் கிடையாது, கோவில்களும் அங்க கிடையாது. அப்ப இதுல இருந்து தெரிஞ்சுக்கிறோம், ஒரு மன்னன் போன்ற அமைப்போ அந்த மாதிரி பெரிய விதமான ஒரு அமைப்பு எதுவுமே கிடையாது. ஆனால் ஒரு நகரம் இருக்குன்னா அந்த நகரத்தை நிர்வகிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு மைய நிர்வாகம் இருந்ததுங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது, எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா அதுக்கு ஒரு எக்ஸாம்பிளே நம்ம சொல்லலாம். என்னன்னு கேட்டா மொஹஞ்சதாரோ இருக்குல்ல, அந்த மொஹஞ்சதாரோ, இந்த மொஹஞ்சதாரோல எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு இருபது தூண்கள் கொண்ட ஒரு கட்டடம். இருபது தூண்கள் சாதாரணமா கிடையாது. அதை வந்து நாலு வரிசையாக அதை வந்து வச்சிருப்பாங்க அந்த தூண்கள். இப்படிப்பட்ட தூண்கள் கொண்ட கட்டடம் வந்து ஒரு பெரிய கட்டடம்னு நம்ம சொல்லலாம். அதை அதை வந்து பொது கட்டடம் அப்படின்னு சொல்லுவாங்க, பொது கட்டடம்னு சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட ஒரு கட்டடம் இருந்திருக்குன்னே நம்ம சொல்லலாம். அதான் இந்த இடத்துல சொல்றோம், ஒரு மைய நிர்வாக அரசு கண்டிப்பா இருந்துதான் இவ்வளவு சீரமைப்பு முறையை வந்து செய்ய முடியும். அதாவது தெரு விளக்குகள் கூட அந்த இடத்துல என்ன பண்ணிருக்காங்க, அழகா எரிய விட்டுருக்காங்க. இப்பெல்லாம் வந்து லைட் இருக்கு, அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த என்னது பந்தம் மாதிரி தான் என்ன பண்ணிருப்பாங்க, அங்க எரிய விடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து நகரத்தை நிர்மாணிச்சிருக்காங்கன்னு நம்ம சொல்ல முடியுது. மொஹஞ்சதாரோ அப்படின்னு சொல்லும் போது மாபெரும் கட்டடம் அதை நம்ம பார்த்தோம். அதே போல இன்னொன்னு வந்து பிணங்களின் பிணங்களின் மேடுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த பிணங்களின் மேடு அப்படின்னு சொல்லுவாங்க, அல்லது இறந்தவர்களின் மேடுன்னு கூட அது சொல்லப்படுது. இந்த மொஹஞ்சதாரோல மிக முக்கியமா சொல்லணும் அப்படின்னா பெரிய குளம் ஒண்ணு இருக்குது, பெரிய குளம். சரியா? இந்த குளம் வந்து மிக முக்கியமானது. இந்த குளம் எடுத்துக்கிட்டீங்கன்னா எவ்வளவு பெருசு அப்படின்னு கேட்கும்போது முப்பத்தி ஒன்பதுக்கு இருபத்தி மூன்று அடி கொண்டதாக காணப்படுகிறது. அப்படி இருக்கும்போது வச்சுக்கோங்க, சரியா, முப்பத்தி ஒன்பதுக்கு இருபத்தி மூணு அடியில இருக்குன்ற போது இது வந்து வடக்கு பகுதி, இது வந்து தெற்கு பகுதி, இது வந்து கிழக்கு பகுதி, இது வந்து மேற்கு பகுதின்னு பிரிச்சுக்கோங்க. ஏன்னா இந்த குளத்தினுடைய அமைப்பு உள்ளார பாத்தீங்கன்னா தரைத்தளத்துல எடுத்துட்டீங்கன்னா செங்கல் இருக்கு இல்லையா, அந்த செங்கல்ல பயன்படுத்தி தான் கட்டியிருக்கிறாங்க. குளமே செங்கல்ல தான் கட்டப்பட்டிருக்கும், தரைத்தளமும் அப்படிதான் கட்டப்பட்டிருக்கும். அந்த தரைத்தளம் மட்டும் இல்லாம சுத்தீரும் இந்த தண்ணி ஒரு பக்கம் கிணறு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கிணறுல இருந்து தண்ணீர் வந்து போகுது. போன தண்ணி வந்து இதுல நிறையுதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த தண்ணி வந்து கசிஞ்சு வெளியே வராம இருக்கணும்ல. அப்ப என்ன பண்றாங்க அப்படின்னு கேட்டா இயற்கை தார் இருக்கு இல்லையா, அந்த இயற்கை தார் கொண்டு அதை பூசிடுறாங்க. அதனால தண்ணி கசியாம இருக்கு. இந்த ஃப்ரெஷ்ஷா தண்ணி இப்படி உள்ள போது அந்த குளித்து வெளியேறக்கூடிய கழிவு நீர் ஒரு பக்கம் வெளியேறுது. அந்த மாதிரியும் பார்தையை வந்து வகுத்திருக்காங்க. சரி, இந்த இடத்துல பாத்தீங்கன்னா வடக்கு பகுதி இது வந்து எதுக்குங்க கொடுத்துருக்காங்கன்னா படிக்கட்டுகள் வந்து நிறைந்த பகுதி. அதே போல தெற்கு பகுதியை எடுத்துக்கிட்டீங்கன்னா படிக்கட்டுகள் நிறைந்த பகுதியாக இது இருக்குது. அப்ப படிக்கட்டுங்கிற ஒரு விஷயம் எங்கன்னு கேட்கும் போது வடக்கு பகுதியும் படிக்கட்டு, தெற்கு பகுதியும் படிக்கட்டு இருக்கு. அதே போல மூன்று அறைகள் கொடுத்திருக்காங்க. மூன்று அறைகள் கொடுத்திருக்காங்க. இந்த மூன்று அறைகள் எதுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா உடை மாற்றும் அறைகள்னு நம்ம அதை சொல்றோம். அந்த மூன்று அறைகள் உடை மாற்றக்கூடிய அடை அறைகளாக இருக்குது. இந்த குளம் எடுத்துட்டோம்னா முப்பத்தி ஒன்பதுக்கு இருபத்தி மூன்று அடி. இதை மறந்துடாதீங்க, இதை கேள்வி கேட்க வாய்ப்புகள் அதிகம். அப்ப பெரிய குளம் என்பதும் ஒரு மொகஞ்சதாராவில ஒரு பக்கம் இருக்கு அப்படின்னா இந்த மொகஞ்சதாராவிலேயே தானிய களஞ்சியம் இருந்துதா இல்லையா? ஏன்னா நம்ம மேக்சிமம் வந்து தானிய களஞ்சியம்னு சொல்லும் போதே ஹரப்பாவில மட்டும்தான் நம்ம படிப்போம். ஆனா இந்த இடத்துல மொகஞ்சதாராவிலையும் அங்கேயும் மக்கள் வாழ்ந்திருக்காங்கல்ல, அப்ப அங்க இருக்கிற மக்களும் தானிய களஞ்சியத்தை பயன்படுத்திருப்பாங்கல்ல. அங்கேயும் பாத்தீங்கன்னா நூத்தி ஐம்பதுக்கு ஐம்பது அடி அந்த ரேஞ்சில ஒரு தானிய களஞ்சியம் எங்க இருக்கு? மொகஞ்சதாராவில பெரிய தானிய களஞ்சியமும் ஒண்ணு இருந்திருக்கு. நம்ம ஹரப்பாவிலையும் பாத்தீங்கன்னாக்கா தானிய களஞ்சியம் எத்தனை இருந்தது அப்படின்னு கேட்டாக்கா ஆறு தானிய களஞ்சியம் எங்க இருந்ததுன்னு கேட்டா அது வந்து ஹரப்பாவிலன்னு நம்ம சொல்லிடலாம். இதுவே வந்து தானிய களஞ்சியங்கள்னு நம்ம எடுத்துக்கும் பொழுது நம்ம இந்தியாவிலையும் இருக்குதுங்க. இந்தியாவுல எங்கன்னு கேட்டா ஹரியானான்னு ஒரு பிளேஸ் படிக்கிறோம் இல்லையா, அங்க வந்து ராகி கர்கின்னு ஒரு பிளேஸ் படிச்சிருப்பீங்க. அங்க வந்து ஒரு தானிய களஞ்சியம் இருக்கிறது. இந்த தானிய களஞ்சியம் இந்த ஹரியானாவில இருக்கிறது. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா முதிர்ச்சி அடைந்த, எப்படி முதிர்ச்சி அடைந்த ஹரப்பா பண்பாட்டை சேர்ந்ததுன்னு நம்ம சொல்லணும். அதாவது முதிர்ச்சி அடைஞ்சதுன்னா என்ன அப்படின்னு கேட்கும்பொழுது கிட்டத்தட்ட இது எதனுடைய காலத்துல வந்து இது வருது அப்படின்னு கேட்டா ரெண்டாயிரத்தி அறுநூறுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்துக்குள்ளன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ரேஞ்சுக்குள்ள வர்றதுதான் நம்ம என்ன சொல்றோம், அந்த முதிர்ச்சி அடைந்த ஹரப்பா நிலைன்னு நம்ம அதை சொல்றோம். இந்த ரேஞ்சுக்குள்ளதான் அதுதான் வந்து முதிர்ச்சி அடைந்தது. அதை வந்து ஹரியானா ராகி கற்கில நம்ம சொல்லிட்டோம். சரி, இந்த மாதிரி தானிய களஞ்சியங்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதையும் பாத்தீங்கன்னா எதுல கட்டியிருக்காங்க, செங்கல்ல தாங்க கட்டியிருக்கிறாங்க. அது மாதிரி அந்த தானிய களஞ்சியத்தின் மூலியமா நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா அந்த காலத்துல எள்ளு இருக்கு இல்லையா, எள்ளுலாம் விதைச்சிருக்காங்களாம், பருப்புலாம் விதைச்சிருக்காங்களாம், திணை பயிர்கள் வந்து விதைச்சிருக்காங்களாம், கோதுமை இருக்குல்ல அந்த கோதுமை, பார்லி இதெல்லாம் அவங்க விதைச்சிருக்காங்கன்ற ஒரு சான்றுகள் எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த களஞ்சியம், தானிய களஞ்சியம் வெடிச்சு கிடக்கும்ல, அந்த வெடிச்சு கிடக்கக்கூடிய அந்த வெடிப்புகள்ல இதெல்லாம் பார்த்திருக்காங்கன்னு சொல்லி சொல்றாங்க. இதெல்லாம் வந்து ஹரியானாவுல குறிப்பா சொன்னது. அதே போல ஹரப்பாவுல எத்தனை தானிய களஞ்சியம்னு கேட்டா ஆறு தானிய களஞ்சியம் அங்க இருந்திருக்குது. இப்ப மொஹஞ்சதாராவுல எத்தனை அடிக்கு இருந்திருக்குது ஒரு தானிய களஞ்சியம்னு கேட்டா நூத்தி ஐம்பதுக்கு ஐம்பது அடி கொண்ட ஒரு தானிய களஞ்சியம் எங்க இருக்குன்னு கேட்டா மொஹஞ்சதாராவுல இருக்கு. நீங்க எல்லாமே இந்த தானிய களஞ்சியம்னு சொல்லும் போது இப்படி பிரிச்சு பாருங்க. ஹரியானா ரூஹி கார்கி ஒண்ணு, ஹரப்பாவிலையும் தானிய களஞ்சியம், மொஹஞ்சதாராவிலையும் தானிய களஞ்சியம் அப்படின்னு சொல்லி பிரிச்சு படிங்க. குளம் வந்து செவ்வக வடிவ குளம், இதை தெரிஞ்சுக்கோங்க. செவ்வக வடிவத்தில் இருக்கக்கூடிய குளம் இது. அதே போல இதனுடைய இது கேட்கலாம், முப்பத்தி ஒன்பதுக்கு இருபத்தி மூணு அடிதான் இதெல்லாம் கேட்கலாம். அதே சமயம் இந்த மொஹஞ்சதாராவில இருந்த தானிய களஞ்சியம் ஐம்பதுக்கு நூத்தி ஐம்பதுக்கு ஐம்பது அடின்னு கேட்கலாம். இதெல்லாம் வந்து எதுல இருக்கு அப்படின்னு கேட்டா ஓல்டு எத்திக்ஸ் புக் இருக்கு தெரியுங்களா, அதுலயும் இருக்குது. அதே சமயம் நியூ எத்திக்ஸ் புக் இருக்கு இல்லைங்களா, அதையும் சேர்த்து படிங்க. அப்பதான் உங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் கிடைக்கும். எல்லாமே ஸ்கூல் புக்கை மட்டும் தான் நான் நடத்திருக்கேன். இல்ல இயற்கை தார் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, இந்த குளத்தினுடைய இயற்கை தார் பூசப்பட்டதுன்னு சொல்றோம் இல்லையா, அதை வந்து நம்ம என்ன சொல்றாங்க, நீல கீழ் பிட்டு மென்னு சொல்லிட்டு அதை சொல்லுவாங்க. அதை தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா பிட்டு மென் அப்படின்னு சொல்லி கூட அதை கேட்கலாம்ல ஆப்ஷன்ல. இயற்கை தாருக்கு பதிலா நீல கீழ் பிட்டு மென்னு கூட அந்த இடத்துல வரும். அதே போல இந்த தென் மேற்கு பகுதி இருக்கு இல்லையா, இதுதான் அந்த தென்மேற்கு பகுதி. இந்த தென் மேற்கு பகுதியில குறிப்பிட்டு ஒண்ணு சொல்றாங்க, நீராவி பிடிக்கிறதுக்காக ஒரு அறை இருந்துச்சாம். நீராவி பிடிக்கும் அறை இங்கதான் இருந்துச்சுன்னு சொல்லி சொல்லப்படுது. இவ்வளவுதான் வந்து அந்த நம்ம பார்த்த மொகஞ்சதாரோ பெருங்குளத்தினுடைய அமைப்பை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம். தானிய களஞ்சியம், இது குறிப்பா ஹரப்பா தானிய களஞ்சியம் இதுதான் பாக்குறோம். இதை வந்து என்ன பண்றாங்கன்னா ரெண்டு விதமான அமைப்பா வந்து பிரிச்சுக்கிறாங்க பாருங்க. பாத்தீங்களா, ரெண்டு விதமான அமைப்பு. இதுலயே வந்து ஆறா பிரிச்சுக்கணும். ஏன்னா ஆறு தானிய களஞ்சியம் நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா, ஆறா பிரிச்சுக்கிறாங்க. இதுக்கும் இதுக்கும் உள்ள கேப் எவ்வளோன்னு கேட்டா அதுவே வந்து இருபத்தி மூன்று அடி வரும்னு சொல்லி சொல்லப்படுது. சரியா? மொத்தமா ஆறு தானிய களஞ்சியம் வந்து ஹரப்பாவுல இருந்தது. இதை வந்து ஆறு மண்டபம்னு சொல்லி கூட சொல்லுவாங்க. இந்த ஆறு மண்டபம், தானிய மண்டபம்னு சொல்லி சொல்லலாம். இப்ப இதனுடையது நீள அகலம் என்ன அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்டாங்கன்னா நூத்தி அறுபத்தி எட்டுக்கு நூத்தி முப்பத்தைந்து அடின்னு நம்ம சொல்லணும். அதே சமயம் இதனுடைய உயரம் எவ்வளவு உயரம் இருந்திருக்கும் அப்படின்னு கேட்டாங்க ஐம்பத்தி ரெண்டு அடி. இது வந்து உயரத்துக்கு சொல்லணும். அப்ப சுவரினுடைய அந்த கணம் இருக்கு இல்லையா, கணம் எவ்வளவுன்னு கேட்டா ஒன்பது அடி, ஒன்பது அடி வந்து கனம்னு சொல்லணும். இப்போ ஒரு மண்டபத்தை தனியா பிரிச்சோம் அப்படின்னா எதை பத்தி மட்டும் சொல்ற பாருங்க, மூன்று பெரும் சுவர்கள் இதுல இருக்கு. மூன்று பெரும் சுவர்கள் இருக்குது. நான்கு அறைகளாக பிரிக்கப்பட்டிருக்கு இந்த மண்டபம், அதையும் தெரிஞ்சுக்கிட்டோம். இதனுடைய தரைப்பகுதி இருக்குல்ல, அந்த தரைப்பகுதி எதனால் ஆனது அப்படின்னு கேட்டீங்கன்னா மரப்பலகையில போட்டிருக்காங்க. மரப்பலகையில தான் தரைப்பகுதி போட்டிருக்காங்க. இதை வந்து வெறும் தானியங்கள் மட்டும்தான் இந்த இடத்துல சேமிச்சு வைக்கிறதுக்காக இதை பயன்படுத்துறாங்க. இது வந்து ஹரப்பா தானிய களஞ்சியத்தினுடைய அமைப்பை தான் நம்ம பார்த்தோம். லோத்தல் துறைமுகத்தை பத்தி பாக்குறோம். அதாவது சிந்து சமவெளி நாகரிக காலத்திலே இருந்து லோத்தல் வந்து ஒரு துறைமுக நகரமாக அது விளங்கிட்டு இருக்கு. அப்ப இதை என்ன சொல்றாங்கன்னா, உலகத்திலேயே நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா மனிதனால் உருவாக்கப்பட்ட முதல் செயற்கை துறைமுகம் எது அப்படின்னு கேட்டாக்கா கண்டிப்பா சொல்லலாம் லோத்தல்னு சொல்லி சொல்லலாம். இந்த லோத்தல் துறைமுகம் எப்படி கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ் ஆர் ராவ் இருக்காரு தெரியுங்களா, அந்த எஸ் ஆர் ராவ் அப்படிங்கிறவர் தான் இந்த லோத்தல் துறைமுகத்தை வந்து கண்டுபிடிச்சிருக்கிறாரு. இது சிந்து சமவெளி காலத்துதுன்னு சொல்லி சொல்றது எஸ் ஆர் ராவால தான் இது நடக்குது. குஜராத், குறிப்பா அகமதாபாத் சொல்றோம் இல்லையா, அந்த அகமதாபாத் அகழ்வாராய்ச்சியின் போதுதான் லோத்தல் துறைமுகம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. எஸ் ஆர் ராவ் அவர்கள் தான் அகமதாபாத் அகழ்வாராய்ச்சியை நடத்திருக்கிறாரு. இந்த லோத்தல் துறைமுகத்துல இருந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த சிந்து சமவெளி மக்கள் எங்கெங்கெல்லாம் வாணிபம் செஞ்சிருக்காங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாங்கன்னா அந்த லோத்தல்ல இருந்து எடுத்துக்கோங்க. ஒண்ணு எகிப்து, லோத்தல்ல இருந்து தான் மெசபடோமியா உள்ளிட்ட நாடுகளுக்கு வந்து வாணிபம் செஞ்சிருக்காங்க அந்த சிந்து சமவெளி மக்கள். இந்த லோத்தல் துறைமுகத்துல மிகச்சிறிய ஒரு அளவீடு வந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அது பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூத்தி நாலு மில்லிமீட்டர், எம் எம்னு தான் நீங்க சொல்லணும். அதை ஆயிரத்தி எழுநூத்தி நாலு மில்லிமீட்டர் அளவு கொண்ட ஒரு சிறிய அளவீடு எங்க கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டா லோத்தல் துறைமுகம். அதை தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து தந்தத்தினால் செய்யப்பட்டது, யானை தந்தத்தினால் செய்யப்பட்ட ஒரு சிறிய அளவீடுங்கிறதும் குறிப்பிட்டு சொல்லணும். இது சமகாலத்துல, அதாவது சிந்து சமவெளி நாகரிகம் இருக்கு இல்லையா, அதனுடைய அந்த சமகாலத்தில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாக்க அப்ப கண்டுபிடிக்கப்பட்ட அளவுகோல்லையே மிக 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 சிறிய அளவுகோல் எது அப்படின்னு கேட்டா இந்த லோத்தல்ல கிடைச்ச அந்த சிறிய அளவீடு ஆயிரத்தி எழுநூத்தி நாலு எம்எம் கொண்டது. இதைத்தான் சொல்லப்படுது. மொகஞ்சதாராவில ஒரு சிலை, நடன மாது சிலை வந்து கண்டெடுக்கப்பட்டது நமக்கு நல்லா தெரியும். அது வந்து வெண்கலத்தாலான சிலை தான் அந்த மொகஞ்சதாராவில கண்டுபிடிச்சாங்கன்னு நமக்கு தெரியும். இந்த நகரத்துல கண்டுபிடிக்கப்பட்ட அந்த நடன மாது சிலையை பார்த்து ஜான் மார்ஷல் என்ன சொல்றாரு, அந்த கூற்று தான் அந்த இடத்துல முக்கியம். அவர் கண்டுபிடிச்ச உடனே சொல்றாரு, கிட்டத்தட்ட ஏறத்தாழ மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டதாக இருக்கலாம்னு சொல்லி அவரு கண்டுபிடிச்சு சொல்றாரு. அந்த மாதிரி அது மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட சிலையாதான் இருக்குதுன்றதும் இங்க குறிப்பிட்டு சொல்லப்படுது. என்னதான் இவரை நினைச்சாரு இந்த சிலையை பார்த்து விட்டு அப்படின்னு சொல்லும்போது, அவரு நான் பார்த்த பொழுது வரலாற்றிற்கு முந்தைய காலத்தை, எப்படி வரலாற்றிற்கு முந்தைய காலத்தில் உருவாக்க முறையை கொண்டது இந்த சிலை என்று நம்புவதற்கு ரொம்பவும் கடினமாக இருந்தது அப்படின்னு அவரு சொல்றார். ஏன்னா இது போன்ற அந்த உருவங்கள் யார்கிட்ட இருந்தது அப்படின்னு கேட்டாக்க, கிரேக்க காலம் இருக்கு இல்லையா, அந்த பண்டைய மக்களுக்கு கிரேக்க காலம் வரை தெரியவே தெரியாது, இப்படி ஒரு சிலையை உருவாக்கக்கூடிய அமைப்பு தெரியவே தெரியாதுன்றார். அதனாலதான் இவர் சொல்றாரு ஏறத்தாழ மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டதாக இருக்கலாம்னு சொல்லி ஜான் மார்ஷல் அந்த நடனமாது சிலையை பத்தி சொல்லியிருக்கிறாப்ல. சிந்துவெளி நாகரிகம் பரவி இருந்த இடங்கள் இதுல பாத்தீங்கன்னா ஹரப்பா ஆல்ரெடி பார்த்திருக்கோம், மொகஞ்சதாராவும் பார்த்தாச்சு. இந்த ஹரப்பா அப்படின்னு சொல்லும் போது எல்லாம் பாகிஸ்தான் தான், மொகஞ்சதாராவும் பாகிஸ்தான் தான். ஹரப்பாங்கிறது மேற்கு பஞ்சாப் மாநிலம். இதை வந்து மொகஞ்சதாரான்னு சொல்லும் போது சிந்து மாகாணம்னு சொல்லி சொல்லுவோம். இந்த இதை நல்லாவே தெரிஞ்ச விஷயம் தான். அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த ரூபார், அதாவது இந்தியாக்குள்ள பாத்துக்கிட்டீங்கன்னா ரூபார் இந்தியாவுல அந்த சட்லஜ் நதி ஓடுது இல்லைங்களா, அங்கதான் இருக்கிறது எதுன்னு கேட்டா பஞ்சாப்னு சொல்லணும். இதுவே ஹரப்பா எந்த நதின்னு கேட்கும்போது ரா ரா ராவி நதிக்கரை. மொகஞ்சதாரா இது பாத்தீங்கன்னா சிந்து நதிக்கரை ஓரம் இருக்கிறதுன்னு சொல்லணும். ஏன்னா ராவியில இருந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா ஹரப்பா கிட்டத்தட்ட ஆறு கிலோமீட்டர் தொலைவு. இந்த சிந்துல இருந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா மொகஞ்சதாரா ரெண்டு கிலோமீட்டர் தொலைவுன்னு சொல்லலாம். சரி, இந்த ரூபார் சட்லஜ் நதியோரம்னு நமக்கு தெரியுது. ஆனா அந்த ரூபார் எங்க இருக்கு அப்படின்னு கேட்டா பஞ்சாப், அதாவது இந்தியாவுல இருக்கக்கூடிய பஞ்சாப்னு நமக்கு தெரியணும் ரூபாரு. அடுத்து நமக்கு குஜராத்ல வந்து மூன்று இடங்கள் வரும் பாருங்க. குஜராத், குஜராத், குஜராத் வருதா? இங்க இருக்கிறது பாத்தீங்கன்னா சட்லஜ் நதி கிட்ட இருக்கிறது தாங்க லோத்தல். இதை கேள்வி கேட்கலாம். சட்லஜ் நதி ஓரமா இருக்கிறது தான் லோத்தல், இதுவும் தெரியும். இன்னொன்னு வந்து குஜராத்லே அடுத்ததாக எடுத்தீங்கன்னா தோலவீரான்னு சொல்லுவோம், இதுவும் இருக்கு. அடுத்து சுர்கோட்டா அப்படிங்கிறதும் இருக்கு. இந்த கோட்டாவும் குஜராத்ல தான் இருக்கு, தோலவீராவும் குஜராத்ல தான் இருக்கு, லோத்தல் அதுவும் குஜராத்ல தான் இருக்கு. இந்த மூன்றுத்தையும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. குஜராத்ல மட்டும்தான் மூன்று இடங்கள் வந்து வரும் சிந்து சமவெளி நாகரிகத்தை சேர்ந்தது. அடுத்தது ஹரியானா எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த ஹரியானால பனவாலின்னு ஒரு பிளேஸ் வருதா, இன்னொன்னு தானிய களஞ்சியம் நீங்க படிச்சிருப்பீங்க.
ராகி கர்கின்னு சொல்லிட்டு, சரியா? ராகி கர்கின்னு சொல்லிட்டு முதிர்ச்சி அடைந்த ஹரப்பாவுடைய தானிய களஞ்சியம் ஒண்ணு இங்க இருக்குன்னு சொல்லி படிச்சீங்க. அப்ப ரெண்டாவதா இது ஒண்ணு. இதை சேர்த்தீங்கன்னா மொத்தமா ஹரியானாவுல ரெண்டு பிளேஸ் நமக்கு தெரிஞ்சிடுச்சு. சரி, வேற என்ன சார், ராஜஸ்தான்ல இருக்கா இல்லையா அப்படின்னு கேட்கும்போது ராஜஸ்தான்லயும் ரெண்டு இருக்குது. பாருங்க, ராஜஸ்தான் ராஜஸ்தான் கொடுக்குறாங்களா? இதுவே வந்து ரெண்டு நதி அந்த இடத்துல இருக்கணும். ஒண்ணு காகர் நதி, இன்னொன்னு சரஸ்வதி நதியோரம்னு சொல்லி சொல்லப்படுது. இந்த கா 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 காளிபங்கன் காகர் நதி தென்கரையில இருக்குன்னு சொல்றாங்க. அடுத்தது சாங்குதாரா சா சா சரஸ்வதி நதியோரம்னு சொல்லி சொல்லணும். அப்ப இந்த ரெண்டும் என்ன, காளியா இருக்கட்டும் சாகுவா இருக்கட்டும், இந்த சாங்குதாராவும் காளிபங்கனும் ரெண்டுமே ராஜஸ்தான்ல இருக்கக்கூடியதுன்னு நமக்கு நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம். சரி, வேற என்ன கொடுத்துருவாங்க? கோட்டிஜி அப்படின்னு ஒரு பிளேஸ் வந்து கொடுத்துருவாங்க. இது வந்து சிந்து மாகாணம். இது எங்கன்னு கேட்டாக்க பாகிஸ்தான்னு சொல்லணும். சரியா? இங்கதான் வந்து அந்த கோட்டிஜி சிந்து மாகாணம் பாகிஸ்தான். நகர நாகரிகத்துல அந்த ஷில்டே என்ன கூற்று சொல்லியிருக்காருன்னு நம்ம இப்ப பார்க்க போறோம். சிந்து சமவெளி நாகரிகத்துல நகர வாழ்க்கையினுடைய பல்வேறு கூறுகள் பொதிஞ்சிருக்குன்னு சொல்லி ஷில்டேங்கிற ஒரு அறிஞர் சொல்றாரு. நகர வாழ்க்கையின் கூறுகளாக எடுத்துக்கிட்டாக்க அங்க அதிகமா மக்கள் தொகை இருக்குன்னு நமக்கு தெரியும். அதே போல அந்த நகரம்னாலே பல்வேறு தொழில்கள் புரிவாங்கன்னு தெரியும். அந்த இடத்துல வணிகர்கள் கண்டிப்பா இருப்பாங்க, பணியாளர்கள் இருப்பாங்க, குடியிருப்பு அதிகமாகவும் இருக்கப்படும், பொது கட்டடங்கள் அதிகமா இருக்கும், அபார்ட்மெண்ட்ஸ் மாதிரி வச்சுக்கோங்களேன். அதாவது அடுத்தது எழுத்து குறியீடுகள், அடுத்தது கலை வடிவங்கள் போன்றவற்றை குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறாரு. சிந்து சமவெளி நாகரிகத்தில் நகர வாழ்க்கையினுடைய பத்தி சொன்னது யாருன்னா ஷில்டே என்ற அறிஞர் இப்படி சொல்றாருன்னு நமக்கு தெரியுது. அதே போல இந்த இடத்துல இந்த நகரத்துல எடுத்துக்கிட்டா வணிகர்கள் வந்து பெருவாரியா வாழ்ந்தாங்களாம். காரணம் என்னன்னா அங்க உள்நாட்டு வணிகம் வெளிநாட்டு வணிகம் வந்து இந்த சிந்து சமவெளி நகரத்துல இருந்திருக்குன்னு சொல்லி சொல்றாரு. பல தொழில்களினுடைய மையங்களாக இருந்தமையால் ஏற்றுமதிக்கான அந்த பொருள்கள் அதிகமா உற்பத்தி செஞ்சாங்களாம். ஏன்னா அந்த சிந்து சமவெளி மக்கள் அதிகமா பொருளை உற்பத்தி பண்ணி அதை ஏற்றுமதி பண்ணியிருக்காங்கன்ற ஒரு விஷயத்த இந்த இடத்துல ஷில்டே உடைய குறிப்பு மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரி, பல நகரங்களில் நாங்க அந்த நகராட்சி முறை பயன்பாட்டுல இருந்துச்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, ஏன்னா இந்த நகராட்சி முறையை வந்து அதை கண்டிப்பா ஒருங்கிணைச்சு கொண்டு போறதுக்கு ஒரு மைய அரசு அந்த இடத்துல இருந்ததாக நம்ம தெளிவா அந்த இடத்துல உணர்றோம். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு வளர்ச்சி அடைந்த நகர நாகரிகம் ஒரு மைய அரசோட தான் இயங்கியிருக்கும் அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம இந்த இடத்துல தெளிவாகிறோம். இதெல்லாம் வந்து ஷில்டே அப்படிங்கிற அறிஞர் நமக்கு சொல்லியிருக்கிறாப்ல, அதை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த சான்றுகள் மூலமாவே நமக்கு தெரிஞ்சு சிந்துவெளி நாகரிகம் என்பது ஒரு நகர நாகரிகம் தான் அப்படின்னு சொல்லி நம்ம இதுல தெளிவாயிட்டோம்.